சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்தியின் ஒரே பார்வையுடன் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஐசிஜேக்கு வந்த தென்னாப்பிரிக்காவின் வழக்கு, இஸ்ரேலின் கொலைவரிக்கு நியாயம் என்ன என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. சுதந்திரம் பெறுமா பாலஸ்தீனம், தென்னாப்பிரிக்கா முன்வைக்கும் மூன்று உண்மைகள். ரஷ்ய அதிபருக்கு சீனாவில் பலத்த வரவேற்பு, சீனா அதிபரை பாராட்டிய புடின். அபாயத்தில் தள்ளப்பட்ட வடக்கு இஸ்ரேல், நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகளுடன் ஹிஸ்புல்லா அதிரடி. பற்றி எரியும் பிரான்ஸ், பழங்குடியினரின் உரிமைகள் அத்துமீறு. கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார பேராசிரியர் ஹசன் பராரி ஐசிஜேயின் தீர்ப்புகளை செயல்படுத்த எந்த பொறிமுறையும் இல்லை என்றாலும் நீதிமன்றத்தின் உத்தரவு குறிப்பிடத்தக்க எடையை கொண்டுள்ளது என கூறியுள்ளார். இஸ்ரேலின் மீது தென்னாப்பிரிக்கா இனவெறி கொலைகளை குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றத்திற்கு வந்துள்ளது. ஐசிஜேயில் குறித்த வழக்கு தொடங்கி தற்போது நடைபெற்று வருவதாகவும் அல்ஜசீரா செய்தி ஊடகம் தெரிவித்துள்ளது. உலக நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய அதிகாரிகள் கையாளும் விதத்தை மாற்றியமைக்கும் என்றும் பராரி எதிர்வு கூறினார். எல்லோரும் மறுநாளை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் தரையில் உள்ள பாலஸ்தீனியர்களின் தலைவிதி பற்றி என்ன, அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, இது மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் மேலும் கூறினார். பாலஸ்தீன மக்களுக்கு இது ஒரு தீர்க்கமான தருணம் என்று தென்னாப்பிரிக்கா கூறியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் வழக்கு சர்வதேச நீதிமன்றத்திற்கு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. அவர்கள் இப்போது மூன்று புதிய உண்மைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். அவற்றில் ஒன்று, ரஃபா இப்போது காசா மக்களுக்கு அடைக்கலம் தரும் கடைசி இடம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ரஃபா விழுந்தால் காசா மக்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இரண்டாவது, ரஃபாவிலிருந்து எல்லை கடப்புகளை ஆக்கிரமிப்பதன் மூலம் எந்த மனிதாபிமான உதவிகளும் மருத்துவ பொருட்களும் உள்ளே செல்ல முடியாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது, காசாவில் உள்ள பல மருத்துவமனைகளில் கண்டெடுக்கப்பட்ட வெகுஜன கல்லறைகள் என்று அவர்கள் சுட்டி காட்டுகின்றனர். அந்த மூன்று புள்ளிகளும் தென்னாப்பிரிக்காவின் கூற்றுப்படி இனப்படுகொலை செயல்கள். அதனால்தான் அவர்கள் இப்போது ஜனவரி மாதம் நீதிமன்றத்தால் ஏற்கனவே உத்தரவிடப்பட்ட தற்காலிக நடவடிக்கைகளுக்கு மேல் கூடுதல் தற்காலிக நடவடிக்கைகளுக்காக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா சென்ற ரஷ்ய அதிபர் புடினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதாக ரஷ்ய ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. இரு நாட்டு உறவு குறித்து சீன அதிபர் ஜின்பிங் உடன் புடின் ஆலோசனை நடத்தியதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கியது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளும் செயல்படுகின்றன. இந்த நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளன. இதற்கு பதிலடியாக மீது பொருளாதார தடை விதித்தது. மேலும் இந்த சந்திப்பில் இருநாட்டு உறவு குறித்து சீன அதிபர் ஜின்பிங் உடன் புடின் ஆலோசனை நடத்தினார். ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புடின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். எங்களுக்கு உதவும் சீனாவின் உண்மையான விருப்பத்தை பாராட்டுகிறேன் என ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ராணுவம் லெபனானில் நள்ளிரவில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா ஆயுத குழு வடக்கு இஸ்ரேல் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையில் லெபனானில் இருந்து நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகள் இஸ்ரேலின் வடக்கு பகுதி நோக்கி ஏவப்பட்டதாகவும் அபாய ஒளி இயக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐடிஎஃபின் வான்வழி பாதுகாப்பு படை பல கணைகளை இடைமறித்து தகர்த்துள்ளது. பின்னர் தெற்கு லெபனானில் ஐடிஎஃப் தாக்குதல் நடத்தியதாகவும் கணைகள் ஏவப்பட்ட தளத்தை குறிவைத்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்தது. ஹிஸ்புல்லா வீரர்கள் இஸ்ரேலின் ஹோலன் ஹைட்ஸ் நோக்கி அறுபதிற்கும் அதிகமான கட் யுசா கணைகளை ஏவியதாக தெரிவித்துள்ளனர். கிழக்கு லெபனானில் இஸ்ரேல் நள்ளிரவில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஈரானிய ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அக்டோபர் எட்டு போர் தொடங்கியது முதல் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இராணுவத்துக்கும் பயங்கரவாத குழுவுக்கும் இடையே மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ள தீவு நியூ கலிடோனியா பிரான்சில் இருந்து பதினேழாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள இப்பகுதி மூன்று மாகாணங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கு நியூ கலிடோனியாவின் பழங்குடியினரான கனாக் இன மக்கள் ஐரோப்பிய காலனித்துவவாதிகளின் சந்ததியினரும் அதிகம் வசிக்கின்றனர். கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பகுதி பிரான்சுடன் இணைக்கப்பட்டது. ஆனாலும் பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியின் பூர்வக்குடிகளான கனக் பழங்குடியின மக்களுக்கும் பிரெஞ்சு மக்களுக்கும் இடையில் மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்த நிலையில் பிரான்சில் பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் ஒரு புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. நியூ கலிடோனியாவில் பத்து ஆண்டுகளாக வசிக்கும் பிரெஞ்சு குடியிருப்பாளர்களை மாகாண தேர்தலில் வாக்களிக்க இந்த சட்டம் அனுமதிக்கிறது. இந்த சட்டத்திற்கு சில உள்ளூர் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த புதிய சட்டம் உள்ளூர் கனாக் வாக்குகளை நீர்த்து போக செய்யும் என்று அஞ்சுகின்றனர். கனக் மக்கள் ஒதுக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் நியூ கலிடோனியா முழுவதும் போராட்டம் வெடித்தது. இந்த சட்டத்தால் கனக் பழங்குடியின மக்களின் உரிமைகள் புறக்கணிக்கப்படும் என்று கூறி கனக் ஆதரவாளர்கள் நடத்திய போராட்டத்தில் கலவரம் வெடித்தது. இந்த கலவரத்தில் கனக் பழங்குடியினத்தை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் மற்றும் ஒரு போலீஸ்காரர் ஆகியோர் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்தனர். வன்முறையில் ஈடுபட்டதாக சுமார் இருநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வன்முறையை தொடர்ந்து போராட்டங்களை கட்டுப்படுத்த அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகர் நௌமியாவில் பொதுமக்கள் கூட்டம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவசர நிலை பன்னிரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை மற்றும் வதந்திகள் பரவுவதை தடுக்க டிக்டாக் செயலியை அதிகாரிகள் தடை செய்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.